இதே சமயத்தில் இன்னொரு விஷயமும் அடிபடுது. என்னென்னா, மக்களவை தேர்தலில் அதிகமான தொகையை பணம், அதாவது தேர்தல் செலவுக்காக பணம் இறக்க போகிறது பாஜக அப்படிங்கிறது நீக்கமற எல்லாரும் பேசக்கூடிய விஷயமா இருக்குது. அந்த அடிப்படையில் ஒரு தொகுதிக்கு பல கோடிகள் வந்து இறங்கும்னு சொல்கிறாங்க. அந்த இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஏடிஎம்கேலையோ திமுகலையோ மற்ற கட்சியிலையோ சீட்டு கேட்குறவங்க அதிகமானு கேட்டால் கிடையாது. அதிகமான பேர் சீட்டு கேட்குற ஒரு கட்சியாக பாஜக மாறி இருக்குது. அதுக்கு ஜெயிக்கிறதுக்கான காரணமான இல்லை, தொகை வந்து டெல்லியிலிருந்து பெரிய அளவில் வரும்னு எதிர்பார்க்குறாங்க. ஜெயிக்கிறோமோ தோக்கிறோமோ அடுத்த பிரச்சனை, ஆனால் நம்மளுக்கு ஒரு பெருந்தொகை வரும், இது வந்து நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகக்கூடிய தொகை அப்படிங்கிறதுனால தான் அத்தனை பேர் சீட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படி சீட்டு எதிர்பார்க்கும் போது இவங்களும் வந்து இவங்களுக்கு இத்தனை பேர்த்துக்கு சேர்ந்து ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ ஒதுக்கணும். ஒதுக்குனா அவங்க வந்து அவங்களுக்கு அந்த சீட்டு போகிற பட்சத்தில் ஏற்கனவே காத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா, இதில் சீட்டு நம்மளுக்கு வரும்னு காத்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க இதில் மண்ணை போட்ட மாதிரி.